Siva ship cargo 16 வருடங்களுக்கு முன்பே தமிழர்களுக்கான ஒரு கப்பல் பொது சேவையை சுவிட்சர்லாந்தில் முதன் முதலில் ஆரம்பித்து இன்று 21,000 வாடிக்கையாளர்களை தன்னகத்தே கொண்ட பாதுகாப்பும் நம்பிக்கையும் முதன்மையானதுமான ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான சிவா கப்பல் பொது சேவையில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்களை மற்றும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இது தகவல் அறிவோம் எபிசோட். அற்புதமான ஒரு விஷயம், ஏராளமான அன்பான சொந்தங்களுக்கு பயனுள்ள உறுதியான ஒரு விஷயமா இது மாறப்போகுது. அதனால ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாக்குறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. சுவிட்சர்லாந்துல இருக்கக்கூடிய விசா வகைகள் என்ன, அதுக்கு நாம பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோ மூலமா நாங்க பார்க்க போறோம். அதனால சுற்றுலா பயணிகளா நாட்டுக்கு வர இருக்கிறவங்க முக்கியமா இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா அமையும். அதனால நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னா நண்பர்களோடையும் நீங்க சுவிட்சர்லாந்துக்கு நிச்சயமா வரக்கூடிய காலம்தான் இது இல்லையா? அதாவது பனி மூடிய ஆல்ப்ஸ் மலைகள்ல பனிச்சறுக்கு விளையாடணும் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் அலாதி பிரியம்தான். எவ்வளவு செலவழிச்சனாலும் பனிச்சறுக்கு விளையாடியே ஆகணும். அது சுவிட்சர்லாந்துக்கு மிக முக்கியமான விளையாட்டா இருக்கு, நமக்கும் மிக முக்கியமான விளையாட்டா இருக்கு. அங்க எப்படியாவது விளையாடியே தீரணும்னு சொல்லி நிறைய பேர் சுற்றுலா மூலமாக சுவிட்சர்லாந்துக்கு வருவீங்க. அப்படியானவங்களுக்கு அந்த விசா எந்த அளவு பயனுள்ளதா இருக்க போது, எந்த பிரிவை நீங்க நாட வேண்டும், என்ன வழிமுறையை பின்பற்ற வேண்டும், உங்களுடைய விசாவில என்னென்ன நடைமுறையெல்லாம் இருக்கணும் அப்படின்றத சொல்ல போறோம் உங்களுக்காக. சுவிட்சர்லாந்து அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே சூரிச், பெர்ன், ஜெனிவா இதெல்லாம் மிக முக்கியமான பேர் போன நகரங்களா இருக்கு. அற்புதமான அருங்காட்சியகங்கள் இருக்கு. அத்தோட ஆராய்ஞ்சு பார்த்து சந்தோஷப்படுறதுக்கான கலைக்கூடங்கள், கட்டிடக்கலை ரீதியா பெயர் பெற்ற வீடுகள் எல்லாம் பிரமிக்க வைக்குது சுவிட்சர்லாந்துல. சுவிட்சர்லாந்து ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஒரு பகுதி கிடையாது. இருந்தாலும் ஷெங்கன் விசா மூலமா நாட்டுக்குள்ள நுழையக்கூடிய வாய்ப்பை அது வழங்குது. சுவிட்சர்லாந்துக்கு போறதுக்கு ஆன்லைன்ல நீங்க விண்ணப்பம் செய்ய முடியாது. இதெல்லாம் வழிமுறைங்க, நிச்சயமா பின்பற்றி ஆகணும். எங்கடா ஆன்லைன்ல விசாவையே காணும் அப்படின்னு சொல்லி சுவிட்சர்லாந்தை குறை சொல்லக்கூடாது. ஒவ்வொரு விண்ணப்பதாரரும் தங்களுடைய விசா விண்ணப்பத்தை நியமிக்கப்பட்ட பிரதிநிதிக்கு வழங்க சட்டத்தால அனுமதிக்கப்படுறாங்க. மிக முக்கியமாக சில விசாக்களுக்கு 180 நாட்கள் தங்குறதுக்கான வசதியை கொடுப்பாங்க. இருந்தாலும் சுவிட்சர்லாந்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நபர் 90 நாட்களுக்கு மேல தங்குறதுக்கு சுவிஸ் பிரதிநிதி கிட்ட நேரடியா கோரிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்றது கட்டாயமா இருக்கு. 90 நாட்கள் வரைக்கும் ஷெங்கன் விசாவுக்கு விண்ணப்பிக்கிறவங்க தங்களுடைய சொந்த நாட்டில் இருக்கிற சுவிட்சர்லாந்து தூதரகத்துல தங்களோட விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டியதும் கட்டாயமான ஒரு விஷயமா இருக்கு. இப்போ நாங்க விசா வகைகள் என்ன மாதிரி இருக்கு, அதுக்கான வழிமுறைகள் என்ன அப்படின்றத சொல்ல போறோம். முதலாவது டூரிஸ்ட் விசாவை எடுத்துக்கலாம், சுற்றுலா விசா. இந்த சுற்றுலா விசாவை நீங்க பெறணும் அப்படின்னு சொன்னா எந்த அளவுக்கு எலிஜிபிளா இருக்கணும் தெரியுமா? பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பம் சரியான முறையில இருக்கணும். குறைந்தபட்சம் 6 மாதங்கள் செல்லுபடியாகக்கூடிய பாஸ்போர்ட் உங்ககிட்ட இருக்கணும். அத்தோட சுற்றுப்பயணத்துக்கான விமான டிக்கெட்டுகள், உறுதி செய்யப்பட்ட தங்குமிடம், நீங்க எங்க தங்க போறீங்கன்றது கூட நிச்சயமாக குடிவரவு குடியகல்வு அதிகாரிகள் சரிபார்த்துக் கொள்வார்கள். அத்தோட சுகாதார காப்பீடு இருக்கணும், குறைந்தது 2 புகைப்படங்கள் இருக்கணும். அத்தோட நிதி ஆதாரமா வங்கி அறிக்கையும் உங்ககிட்ட இருக்கணும். இல்லைன்னா விசா ரத்தாயிரும். சுற்றுலா என்கின்ற கனவு கூட சுவிட்சர்லாந்துக்கு வர முடியாமலே ஆக்கிரும். அடுத்ததா மிக முக்கியமா 180 நாட்களுக்கு அப்படின்னு தான் டூரிஸ்ட் விசாவை உங்களுக்கு வழங்குவாங்க. இருந்தாலும் 90 நாட்களுக்கு மேல செல்லுபடியாகாது. அதுக்கப்புறமாக மேல நாங்க சொன்னது போலவே சுவிஸ் பிரதிநிதி கிட்ட நீங்க நேரடியா கோரிக்கையை சமர்ப்பிக்க வேணும். அதுக்கப்புறமா தான் நமக்கு பெர்மிஷன் தரக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அடுத்ததா business விசாவை பார்க்க போறோம். அதுக்கும் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பம் சரியாக இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் 6 மாதங்கள் செல்லுபடியாகக்கூடிய கடவுச்சீட்டு இருக்கணும். விமான டிக்கெட்டுகளை வச்சிருக்கணும். அதனோட சேர்த்து ஸ்பெஷலா நீங்க வணிகம் செய்யறதுக்காகத்தானே சுவிட்சர்லாந்துக்கு வர போறீங்க. அதனால நிறுவனத்திட்ட இருந்து அழைப்பு கடிதம் உட்பட அடிப்படை ஆவணங்கள் எல்லாமே உங்ககிட்ட இருக்கணும். வணிக விசாவும் 90 நாட்களுக்கு மேல நீடிக்காது. அடுத்ததா ஸ்டூடெண்ட் விசா, மாணவர் விசாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா கல்விக்காக அதிகபட்சம் 3 மாதங்கள் குறுகிய காலம் தங்குறதுக்கு சுவிட்சர்லாந்து அனுமதிக்குதுங்க. கல்வி நாட்களினுடைய அடிப்படையில சொந்த நாட்டிலிருந்து நீங்க நீண்ட காலம் தங்குறதுக்கு விண்ணப்பிக்கக்கூடிய வாய்ப்பும் சுவிட்சர்லாந்து உங்களுக்காக கொடுக்குது. அடுத்ததா இறுதியா பார்க்க போறது போக்குவரத்து விசா. சுவிட்சர்லாந்தினுடைய போக்குவரத்து விசா இருக்கு இல்லையா, 24 மணி நேரத்துக்கு மாத்திரம்தான் செல்லுபடியாகும். அதை கூட நீங்க பெறணும் அப்படின்னு சொன்னா சரியான முறையில பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பம் இருக்கணும், உறுதி செய்யப்பட்ட 3வது நாட்டுக்கான விமான டிக்கெட் இருக்கணும். ஏன்னு தெரியுமா, உடனடியா நீங்க 24 மணி நேரம் தான் இது செல்லுபடியாகும் என்றதால அடுத்து எங்க போறீங்க அப்படின்றத உறுதிப்படுத்தி ஆகணும். அடுத்தது குறைந்தபட்சம் 6 மாதங்களுக்கு செல்லுபடியாகக்கூடிய கடவுச்சீட்டு இருக்கணும். அதனோடு சேர்த்து உங்களுடைய கடவுச்சீட்டு இருக்கு இல்லையா, அதனோட முதல் மற்றும் கடைசி பக்கத்தினுடைய நகல் எடுத்து கொடுக்கணும். விசா கட்டணம் செலுத்தியதுக்கான சான்று கொடுக்கணும். அதனோட இறுதி நாட்டுக்காக செல்லுபடியாகக்கூடிய விசா, இதையெல்லாம் நீங்க அதிகாரிகள்கிட்ட காண்பிச்சா தான் போக்குவரத்து விசா, அதுவும் 24 மணி நேரத்துக்கு மாத்திரம்தான் செல்லுபடியாகக்கூடிய விசாவை கூட பெறறதுக்கு நீங்க சுவிட்சர்லாந்துல எலிஜிபிளா இருப்பீங்கன்றதையும் சொல்லிக்கிறோம். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.